எனக்கு வந்து asthma, allergy, wheezing எல்லாமே கிட்டத்தட்ட முப்பத்து ஐந்து ஆண்டுகளாக எனக்கு பாதிக்கப்பட்டுச்சு. நான் எவ்வளோ டாக்டர்லாம் போய் மெடிசன் மற்றது எல்லாமே அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டாலும் அது எனக்கு சரியாக வரல. கடைசியாக ஒரு டாக்டர் அவர் ஆஸ்தாலின் ரொட்டாகோல்ஸ் ஆஸ்தாலின் ரொட்டாகோல் இதை உறிஞ்சிட்டு உங்கள் வாழ்க்கையில் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதை இன்னே வரைக்கும் நான் கடைப்பிடிச்சி தான் வந்தேன். ஒரு நாளைக்கு ஆறு முறை ஏழு முறை உறிஞ்சுவேன். நைட்டு வந்து படுத்தேன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா என் மூச்சு அடைக்கும். உடனே அந்த ஆஸ்தாலின் ரொட்டாகோல் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் படுத்துக்குவேன். இப்படி ஒரு நாளைக்கு ஆறு முறை ஏழு முறை இந்த மாதிரி நான் என் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் டிவியில் இந்த ஆர்ஜேஆர் ஹெர்பல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அப்போ நான் வந்து பதினோரு மணிக்கு பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு சரி இதை யூஸ் பண்ணால் நமக்கு நல்லா இருக்குமான்ட்டு அவங்கள நேரடியாக வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃபோனில் கான்டாக்ட் பண்ணேன்.
நான் சொல்லுங்க.
நீங்கள் இந்த மாதிரி திருச்சியில் அந்த ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் மெடிக்கல் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு மருந்து வாங்கிக்கன்னு சொன்னாங்க. போன மாதம் பதினெட்டாந்தேதி நான் இந்த மருந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு மாதம் ஆகுது. இன்றைக்கி பதினெட்டு, இன்றைக்கி பதினெட்டு, ஒரு மாதம் ஆகுது சார். ஆனால் இந்த ஒரு மாதம் அளவில் அந்த wheezing எதுவுமே வர்றதில்லை, நீட்டாக இருக்குது. காலையில் கூட வீடெல்லாம் கூட்டி பெருக்கி எல்லாம் மாவு போட்டு துடைச்சேன். அப்போ எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இன்ன வரைக்கும் அந்த ரொட்டாவில் யூஸ் பண்ணுறதை விட்டுட்டேன் முப்பது நாளாக. இப்போ எனக்கு நல்லா இருக்குது சார். முப்பத்தஞ்சு வருஷமாக எனக்கு இந்த பாதிப்பு இருந்ததுங்க சார், asthma allergy. ஆனால் இப்போ வந்து இந்த டாக்டர் ஆர்ஜிஆர் டாக்டரை பார்த்ததுக்கு பிறகு ஒரு மாதத்தில் எனக்கு அவ்வளோ க்யூர் ஆகி நல்லா இருக்கேன், மூச்சு விடுது. இப்போ அந்த மாத்திரையை உறிஞ்சுறதே கிடையாதுங்க. எனக்கு நல்லா இருக்குது.